ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இதுவரை செய்யாத என் சமையல் அறையில் கோவக்காய் கோவக்காய் வறுவல் செய்யலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். கோவக்காய் அரை கிலோ, இந்த ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் சைஸ் பெருசாக பார்த்து வாங்கிக்கிறேன். இந்த இந்த டிஷ்ஷு செய்ய கொஞ்சம் நல்லா நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் கொஞ்சம், தூள் உப்பு கொஞ்சம், பச்சை வாடை போகிற வரைக்கும் இந்த ஈரத்தன்மைலாம் கொஞ்சம் காயணும். அப்போ தான் நம்ம போடுற மசாலா நல்லா ஒட்டும். கொஞ்சம் ஹைலேயே வச்சு இந்த மாதிரி இந்த ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா வெளியில், அந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் கொஞ்சம் நல்லா சூடு ஏறுற வரைக்கும் இந்த மாதிரி ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
நல்லா சூடு ஏறிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நல்லா ஆற விட்டுடலாம். ஆற ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, சின்ன ஸ்பூன் மஞ்சள் தூள், ஏற்கனவே நம்ம மஞ்சள் தூள் போட்டிருக்கோம் அதில். ஒரு ஸ்பூன் சோம்பு பவுடர், ஒரு பெரிய ஸ்பூன் காஷ்மீரி தூள், ஒரு பெரிய ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மக்காசோள மாவு, தேவையான அளவு தூள் உப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கையில் ஒட்டாமல் வரும். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக இந்த மக்காசோள மாவு வச்சு எத்தனை எந்தெந்த ரெசிபி செய்ய முடியும் முடியும்னு சொல்கிறது தான் நான் போட்டுன்னு இருக்கேன். கலந்தாச்சு, எல்லாமே சேர்த்துக்கலாம். ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு எல்லாம் கலந்துட்டு அதுக்கு அந்த மாவு ஒட்டும். பாதி எலுமிச்சம், நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்க்கணும். இந்த மசாலாலாம் அதில் ஒட்டணும். ஒட்டுற அளவுக்கு நம்ம கலக்கணும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கக்கூடாது. நம்ம எடுத்து அப்படியே மசாலாவோடு போடுற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். ரொம்ப குழ குழன்னு ஆனாலும் மசாலா ஒட்டாது.
நான் சேர்த்துருக்கிற பொருளை மக்காசோள மாவு, அது கூட மக்காசோள மாவு சேர்த்துருக்கேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு kovaikkai fry. எல்லாமே நல்லா கலந்துட்டு பார்க்கலாம். கலந்தாச்சு. இந்த இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாகவும் உதிரியாக இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸ் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதாவது கிரேவியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒட்டின மாதிரி இருக்கணும். நம்ம எடுத்து கூட அப்படியே மாவு அப்படியே அப்ளை பண்ணி கூட போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஒட்டி வரும். இந்த மாதிரி நம்ம ஒட்டி எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி கூட போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணால் இந்த மாதிரி ஒரு ரெசிபி செய்ய ஈஸியாக இருக்கும். ஒரு பஜ்ஜி மாதிரி நம்ம செய்து சாப்பிட்லாம். நான் கோவக்காய்லாம் இது வரைக்கும் செய்ததே கிடையாது. கோவக்காய் செய்ய மாட்டேன் நான். ஒரு வீடியோவில் போடணும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஒரு மெத்தடை நம்ம போடலாம் வியூவர்ஸ்க்கு. ஒரு நல்ல ஐடியா கொடுக்கறது தானே Begum channel.
அது வேறு இருக்கு இல்லையா, அதில் இந்த வேற கொஞ்சம் வெடியும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மூடி வச்சா நல்லா திருப்தியாக வராது. இந்த விதை வெடிக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. விதையோடு தான் சாப்பிடணும். சுகர் பேஷண்ட்டுங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வெஜிடபிள்ஸ். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? Begum channel யோசித்து யோசித்து ஒரு ஒரு வீடியோவும் போடுறேன் நான். எல்லாமே ஒரு யோசனை சிந்தனை தான். சேனல் ஆரம்பிச்சிட்டோம் எதனாலும் போடலான்றது கிடையாது. எல்லாமே ஒரு சிந்தனை தான். வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், லைக் பண்ணணும், ட்ரை பண்ணணும், இதெல்லாம் தான் Begum channel. லோ சிம்மில் வச்சு நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த கலர் வந்ததும் எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்ச்சு நம்ம கைக்கு எட்டின பொருள் தான் எல்லாமே. செய்கிற விதத்தில் செய்தால் எல்லாமே நம்ம மனசு பிடிச்சி விரும்பி சாப்பிடலாம். திருப்பி திருப்பி ஒரே ரெசிபி சாப்பிட்டாலும் போர் அடிக்கும் இல்லையா? எல்லாமே நம்ம வந்து செய்கிற விதத்தில் செய்தால் எல்லாமே ஒரு புதுமையாக இருக்கும் நம்ம சமைக்கிற சமையலில். அதே சமயம் எல்லோரும் சாப்பிட்டுடுவாங்க. நம்மளும் மனசு திருப்தியாக சாப்பிட்லாம், போர் அடிக்காமல். இந்த விதை இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே சவுண்டு வரும். போட்டுட்டு கொஞ்சம் தூரமாக இருந்துக்கோங்க. இந்த மசாலா அப்ளை பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு விதை வந்து அந்த அளவுக்கு உடையாது. முடிஞ்ச வரைக்கும் மசாலா அப்ளை பண்ணி பண்ணி போடுங்க. நம்ம கலக்கும் போதே அது அப்படியே பிடிச்சிக்கும் ஒன்றோட ஒன்று. லைட்டாக கொஞ்சம் இந்த வருது இல்லையா சவுண்டு, அந்த மாதிரி தான் வரும். இந்த மசாலா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க.
இந்த விதையோடு தான் சாப்பிடணும். நம்ம அப்படியே தண்ணி ஊற்றி பொரியல் பண்ணால் அது ஒன்றும் இந்த மாதிரி வெடியாது. நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்கிறதுனால லைட்டாக அந்த மாதிரி ஒரு சவுண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செகண்ட் பேட்சும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கம்ப்ளீட் ஆகும்போது கேஸ் கொஞ்சம் லோ சிம்மில் வச்சுக்கோங்க. போடும்போது நம்ம ஹையில் வச்சுக்கலாம். கேஸ் வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா? இதுக்கு மேலே ஒரு கோவக்காய் எந்த அளவுக்குங்க அதை செய்ய முடியும்? நான் சாப்பிடலைனாலும் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். எந்த அளவுக்கு ஒரு ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
அச்சோ, மாமியாரும் வெளியே போயிருக்காளே.
இந்த சோள மாவு கலக்கிறதுனால இந்த ஒரு டேஸ்ட்டே வேறு லெவலில் வரும்.
ஏதோ போல இருக்கு. ஃபோனை வேற எடுக்க மாட்டேன். பேசாம அங்கே போய் மாட்டிக்கலாம். வெளியே போனால் சௌகரியமா இருக்குமே.
அரை கிலோ கோவக்காய் இந்த இந்த அளவுக்கு வந்துருக்கு. இதை ரெடி பண்ண விதம் பார்த்தீங்க இல்லையா? எதுவுமே இல்லை, எல்லாமே நம்ம கையில் உள்ள வீட்டில் உள்ள பொருள் தான். இந்த மக்காசோள மாவும் நான் ஒரு நாள் அரைச்சி வச்சுட்டேன். அதை வச்சு நான் எந்த அளவுக்கு செய்ய, எந்தெந்த ரெசிபி செய்யலான்னு ஒன்று ஒன்றும் நான் யோசனை பண்ணி போட்டுன்னு இருக்கேன். கண்டிப்பாக அந்த மக்காசோளம் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த மக்காசோளம் ரொட்டியே செய்து சாப்பிட்றாங்க காஷ்மீரில். நம்ம வந்து மக்காசோளம் அவ்வளோவா நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அங்கே வந்து அந்த ரொட்டியே செய்கிறாங்க. இங்கே இந்த மக்காசோள மாவை அரைச்சி ரொட்டி செய்கிறாங்க. நம்ம அந்த மாவு வச்சு செய்ய என்ன, ஆனால் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்காங்க இங்கே. இந்த மக்காசோள மாவு ரொட்டி சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஆக்டிவாக இருக்காங்க இங்கே எல்லாமே. இதை வச்சு நம்ம ஏன் இதெல்லாம் செய்யக்கூடாது, எல்லாம் ஒரு ஹெல்த்தியான பொருள் தானே அப்படின்னு தான் நான் இந்த ரெசிபியெல்லாம் ரெடி பண்ணின்னு இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மசாலா அப்ளை பண்ணி போடும்போது உங்களுக்கு அந்த விதை உடையாது. ஒன்று ரெண்டு உடையும். ஃபுல்லாக விதை இருக்கு இல்லையா? விதை ரிமூவ் பண்ணிட்டும் நம்ம செய்யக்கூடாது. விதையிலையும் ஒரு சத்து இருக்கும். அதனால் அதெல்லாம் நம்ம எடுத்து போட தூரம் போடக்கூடாது. இந்த அடுத்த பேஜு ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம டெய்லி ஒரு ரெசிபி செய்து அசத்தலாம். போர் அடிக்காமல் நம்ம இருக்கிற பொருளை வச்சு நல்லா வாய்க்கு ருசியாக செய்து சாப்பிட்லாம். இதுக்கு மேலே இன்னும் எவ்வளோ ஈஸி மெத்தடெல்லாம் நான் போட முடியும்? ரொம்ப போட்டுன்னு இருக்கேன்.
நல்லா இந்த கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதாங்க. அரை கிலோ கோவக்காய் பிளேட்டிங் இவ்வளோ பண்ணிவிட்டு மீதி இன்னும் இன்னும் வந்து ரெடி ஆகின்னு இருக்குது. போட்டது அரை கிலோ. அரை கிலோ இந்த அளவுக்கு நம்ம சேர்த்த பொருள் ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருள். இந்த அளவுக்கு ஒரு வந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிடலாம், சைடிஷாகவும் எடுத்துக்கலாம். உடனடி சுடு சுடு இந்த மாதிரி நம்ம ஒரு நல்லா மருத்துவம் நிறைந்த காய் இது. இந்த மருத்துவம் நிறைந்த காயும் நம்ம வீடியோவில் போடணும் இல்லையா? சாதாரணமாக பொரியல் கூட்டு அது எல்லா காயிலும் செய்கிறோம். இந்த காயை வச்சு இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு பண்ணணும் அப்படின்ற ஒரு யோசனையில் தான் இந்த இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் உடம்புக்கு நல்லது. இந்த kovaikkai varuval பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, bell button மறக்காமல் நல்ல உள்ளங்கள் Begum channel subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.